வந்து முதலமைச்சர் முன்னாடி உட்கார வச்சு எனக்கு ஒரு முத்தம் கொடுத்தா கூட ஒரு வருஷம் ஜெயில இருந்ததை மறந்து போயிட முடியாதுல்ல. கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் போட்டு நம்ம எல்லாரும் காத்துட்டு இருக்கோம் அப்படின்னு பக்கத்துல போனோடனே இப்படி ஆயிரும்ல. அது மாதிரி
இப்படி ஒரு சூழல்ல முதலமைச்சர் உங்களை சந்திக்கிறதுக்கு வந்து ஒரு பச்சை கொடி காட்டுறதே ஒரு அரசியல் தான் சொல்றாங்க.
முதலமைச்சர் தான் கூப்பிட்டு sattai duraimurugan இன்னிலிருந்து உங்களுக்கு வந்து டெப்டி கமிஷனர் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சிங்கம் சூரிய சிங்கம் படத்தை விஜயகுமார் சொன்ன மாதிரி உங்களை நியமிக்கிறேன், நீங்களுடைய டார்கெட்டே வந்து தவெகவை காலி பண்றதா அப்படின்னு என்ன. edappadi palanisamy யுடைய ஆட்சி என்பது இதுவரைக்கும் இருந்த திராவிட தலைவருடைய ஆட்சியை விட சிறப்பானதுதான். முதலமைச்சர் அவர்களை பார்க்கணும், இதுக்கு பின்னாடி ஒரு அஜெண்டா வைக்கணும், இதுக்கு பின்னாடி ஒரு அரசியலாக்கப்படணும்னா எப்படி வேணாலும் சந்திக்கலாம். ஏ அப்பா கலைஞர் ஆட்சி எவ்வளவோ பரவாயில்லன்னு எத்தனை பேர் சொல்றாங்க.
இந்த அளவுக்கு வலிமையான கட்சியா தவெகவை பாக்குறதுனால விமர்சிக்கிறீங்க.
திமுக நாம் தமிழர் கட்சியை வச்சு தவெகவை அடிக்கிறங்கிறது கேட்கறதுக்கே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குங்க.
வந்தாரை வாழ வைக்கும் நம்ம சென்னை எப்பவுமே சூப்பர் சென்னை தான். நம் பெருமை, நம் பொக்கிஷம். It's hot, it's happening.
Vikatan நேயர்களுக்கு வணக்கம். நான் ராம்சங்கர். நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் திரு sattai duraimurugan அவர்கள் நம்மோடு இருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சந்திச்சதுதான் ஒரு பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. என்ன நடந்தது? மு.க. முத்து அவர்களுடைய மறைவுக்கு முதல்வர் தான் சந்திக்கணுமான்ற கேள்விகளும் இருக்கு.
மரியாதைக்குரிய ஐயா சைதை துரைசாமி அதிமுக இருக்காரு. அவருடைய அம்மா இறந்ததற்கு நேரா ஊருக்கே போயிட்டு வந்தாரு.
மகன்
ops அவருடைய மனைவி, ops உடைய அம்மா இறந்ததுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் நேர்லயே ஈரோடு தேர்தல் பிரச்சார களத்தில் இருக்கும்போதே போய் பார்த்துட்டு வந்தாங்க. அப்படி தமிழ்நாட்டில் வந்து அரசியல் களத்துல கடந்த 30 ஆண்டு காலமாக எல்லாரோடும் அண்ணன் சீமான் டிராவல் பண்ணியிருக்காரு. திமுக டிராவல் பண்ணியிருக்காரு, திமுக இருந்திருக்காரு, விசிகால, மதிமுகல, பாமக இருந்திருக்காரு. வைகோர்ல வந்து சீமான் வந்து ஈழத்துக்கு போகவே இல்லை, 2 நிமிஷம் கூட பிரபாகரனை பார்க்கல, கிராபிக்ஸ் புகைப்படம், ஈழத்தை வைத்து சீமான் அரசியல் பண்றாரு, பிழைக்கிறார் அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்றாரு. அந்த காலகட்டத்துல வைகோருடைய தாயார் இறந்து போறாங்க.
நேர்ல போனாங்க.
நேரா கலிங்கப்பட்டி போயிட்டு இருந்தாரு. கடுமையான எதிர்வினைகள் ஆட்டிக்கிட்டு இருக்காங்க. மதிமுக ஆட்டுறாங்க, நாம் தமிழர் சமூக வலைதளங்களை சண்டை, நான்லாம் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த காலகட்டத்தில் கூட சீமான் அவங்க போயிட்டு இருந்தாங்க. அதாவது அரசியல் கொள்கை, கோட்பாடு, தத்துவ சித்தாந்த முரண்களை தாண்டி தனி மனித உறவுகளை வந்து அண்ணன் சீமான் வந்து ரொம்ப பேணுவார். அப்படித்தான் இந்த மு.க. முத்து அவருடைய மறைவுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் இரங்கல் தெரிவிக்க போனது. இன்னொன்னு, மு.க. முத்துடைய மனைவிட்ட போய் இரங்கல் தெரிவிச்சுக்கலாமே, ஈச்சம்பாக்கத்துல இருந்தாங்களே, சீமான் வீடு வந்து நீலாங்கல்ல தானே இருக்கு அப்படின்னு. இப்ப என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்காரு, நீங்களே தம்பி மாதிரி இருக்கும், நம்ம அண்ணன் தம்பியா பழகணும்னு வச்சுக்கோங்க. என்னுடைய அண்ணன் ஒருத்தர் இருக்காரு, அண்ணன் இறந்துடுறாரு, ஒரு விபத்துல இறந்துடுறாரு. எங்க அண்ணன் இல்லை நான் சொல்றேன் எடுத்துக்காட்டு, இறந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு கேள்விப்படுறீங்க. இப்போ சாட்டை துறையினுடைய அண்ணன் இறந்துட்டாரு அப்படின்னா நீங்க யார்கிட்ட வந்து இரங்கல் தெரிவிப்பீங்க? எங்க மதினிட்ட போய் கேட்பீங்களா?
எனக்கு நீங்க தானே கேட்பீங்க, என்னண்ணே அண்ணன் இந்த மாதிரி என்ன ஆச்சுண்ணே அப்படின்னு கேட்பீங்க. அப்ப நமக்கு யாரை தெரிஞ்சிருக்கோ அவங்க கிட்ட தான் துக்கம் விசாரிப்போம். அண்ணன் சீமானுடைய தந்தையார் இழந்த பொழுது முதல்வர் ஸ்டாலின் வந்து அவரா அழைச்சி பேசுறாரு, வருத்தம் இரங்கல் தெரிவிக்கிறாங்க. அரணியூருக்கு போயிட்டு ஒரு இரங்கல் தெரிவிக்கிறாங்க.
போன்ல
அண்ணன் சீமான் அவர் வந்து வெயில்ல போகும்போது மயங்கி விழுந்துறாரு. முதலமைச்சரா ஃபோன் பண்ணி என்ன நல்லா தானே இருந்தீங்க, ஹெல்த் என்னாச்சு, ஏன் திடீர்னு மயங்கி விழுந்துட்டீங்க, சாப்பிடல எனக்கு விசாரிக்கிறாரு. நம்ம கடுமையா விமர்சனம் பண்றதை தாண்டி அவர் ஒரு மாண்பை கடைபிடிக்கணும்னு விரும்புறாரு.
கண்டிப்பா.
நம்ம இன்னைக்கும் வந்து 100 விழுக்காடு திமுக ஆட்சி வந்து ஒரு கேடுகட்ட கேவலமான அடிப்படை ஜனநாயகமற்ற கருத்துரிமைக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை, ஆற்றுமணல் கொள்ளை, கனிம வள கொள்ளை, ஊழல், லஞ்சம் எல்லாம் நிறைந்திருக்கிற ஆட்சி, கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன் நிறைந்திருக்கிற ஆட்சிகள் எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் கிடையாது. அதை தாண்டிய ஒரு மாண்பை முதலமைச்சர் கடைபிடிக்க விரும்பிய பொழுது அதுக்கு நம்ம வந்து ஒரு பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது. இப்ப நாங்களும் அதுக்கு மாண்போடு நடந்து கொள்றோங்கிற அடிப்படையில் மூக்காமுத்துடைய மரணத்துக்கு இன்னும் மூக்காமுத்துக்கு நமக்கும் பழக்கம் கிடையாது, அண்ணன் சீமானுக்கும் பழக்கம் கிடையாது. அவர் குடும்பத்தோட இறப்பு நிகழ்ந்துக்கு சொன்னாங்களே, சாவு மரணம்ங்கிறது வந்து எல்லாருக்கும் ஒரு இழப்பு தான், அதுல எந்த யாரா இருந்தாலும் இழப்பு தான் அப்படிங்கும்போது அந்த அடிப்படையில மு க அழகிரி அவர்கள்ட்ட தான் போயிட்டு இதை கேட்கணும். ஏன்னா அவர் தான் குடும்பத்துக்கு மூத்தவர்.
இல்ல, இப்ப மு க அழகிரி சீமான் அவர்களுக்கு ஒரு நல்ல நட்பு இருக்கு.
ஆமா இருக்கு.
பட் ஆனா பதவி பொறுப்புல இருக்கிற ஸ்டாலின் நோக்கி செல்றாரு அப்படின்றத விமர்சனம்.
இல்ல அதான் மு க அழகிரி அவர்களை சந்திக்கணுங்கிறதான் இது. தமிழ்நாடு முதலமைச்சரை பார்க்க திட்டம் கிடையாது.
ம்.
அழகிரி அவர்கள் எங்க இருக்காருன்னு கேட்டுட்டு அங்க போய் பார்த்துருவோம், அடக்கம் பண்ணிட்டுன்னு சொன்னோடனே அழகிரியை பார்த்தலாம்னு சொல்றாரு.
ம். சரி.
திருப்பி காலையில 10 மணிக்கு நாங்க அழகிரி அவர்கள் எங்க இருக்காங்கன்னு கேட்டு அங்க போய் பார்க்கலாம்னு சொல்லி கேட்கும்போது அவர் காலையில எர்லி மார்னிங் ஃபிளைட்லேயே வந்து மதுரை போயிட்டாருன்றாங்க.
ஓகே.
10 மணிக்கு மேலதான் திருப்பி வந்து கேட்கறாங்க, தலைமையிலேருந்து கேட்கறாங்க இந்த மாதிரி வந்து அப்போ இங்கேயே பார்த்துருவோம், ஏன்னா நாள் கடந்து போயிடும், அப்புறம் மதுரைக்கு எப்போ போறோம்னு தெரியாது, அல்ல இங்கேயே கேட்போம் போது அவங்களும் வந்து முதல்ல சரின்றாங்க.
ம். ம். ம்.
அப்புறம் வந்து முதலமைச்சருக்கு வந்து கொஞ்சம் தலைவலியா இருக்கு, அவர் ஓய்வுல இருக்காரு.
ம்.
இது காலை 11 மணிக்கு வருது, என்னைக்கு பார்த்தோமோ அந்த நாள் 11 மணிக்கு.
ம்.
அப்புறம் மாலையில நீங்க ஒரு 5ல இருந்து 6 மணிக்குள்ள வாங்க, அவர் கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு எந்திரிச்சிருவாங்க அப்படின்றாங்க. சரி அப்ப சரியா 6 மணிக்கு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டோம். யாரு போறோம் அப்படிலாம் பிளான் பண்ணல. தற்செயலா நான் அலுவலகத்துக்கு போனேன். நானும் தேவண்ணன் பாக்கியண்ணன் 3 சரி 3 போண்டா அப்படின்னு சொல்லி போறோம். அப்படிதான் போகும்போது ரொம்ப மரியாதையாக அவங்களும் நடந்து கொண்டாங்க. எந்த விதமான அரசியலும் அங்க பேசப்படலை.
இந்த சந்திப்புல என்ன நடந்ததுன்றதுதான் இப்போ மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. என்ன பேசிக்கிட்டாங்க?
நாம சரியா ஒரு 6, 5, 6:10க்குலாம் அங்கே போயிட்டோம். ஆனா அவங்க வந்து பூச்சி முருகன் அவர்களை தான் வந்து அழைச்சிட்டு போனாங்க.
ம்.
உள்ள வந்து முதலமைச்சருடைய உதவியாளர் தினேஷ் அவர்கள் இருந்தாங்க. உள்ள போறோம். உள்ள வந்தோடனே முதலமைச்சர், துணை முதலமைச்சர் udhayanidhi stalin 2 பேர் இருக்காங்க. 2 எல்லாரும் வர வச்சாங்க. அப்ப கை பொதுவான நம்ம மரபு இல்லையா, அந்த இரங்கல் தெரிவிக்கிறது, எல்லாரும் கை தொட்டுட்டு போய் உட்கார்ந்தோம்.
ம். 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 ஆமாம். ம்.
முதல்ல இந்த துக்கம் விசாரிச்சார் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து, அவர் வந்து உடல் எப்படி இருந்துச்சு, எங்க இருந்தாரு அப்படிலாம் விசாரிச்சாங்க.
ம்.
இல்லை ஓராண்டாவே வந்து உடல் நலிவுற்று தான் இருந்தாரு, அதனால சீக்கிரமே அடக்கம் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார்.
ம்.
நான் நாளைக்கு இன்னைக்கு தான் அடக்கம் பண்ணுவீங்க, காலையில வரலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன், கோபாலபுரத்துக்கு வரலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் அழகிரி கேள்வி, அழகிரி போயிட்டாங்க அப்படின்னு சொன்னார்.
ம். ம். ம்.
அழகிரி வந்து அங்கே போயிட்டு தான் சொன்னாங்க. அப்புறம் சரி அப்படின்னு தான் வந்தோம் அப்படின்னு சொன்னார். எதுக்கு வந்தாங்கிறது நம்ம அவங்க அவர்கிட்ட சொல்றோம், முதலமைச்சர்கிட்ட.
சொல்றோம். ம்.
சரி சரி அப்படின்னு அவர் கேட்டுக்கிட்டாரு. கேட்ட அப்புறம் வந்து அவர் திரைப்படத்துல எம்ஜிஆர் மாதிரியே அவர் வந்து வரணும்னு ஆசைப்பட்டாரு.
ம்.
ஆனா அது எம்ஜிஆர் மாதிரியே வந்ததுனால அவரால் வந்து சைன் பண்ண முடியல அப்படின்னா எ.வ. வேலு எதிர்த்தாப்புல உட்கார்ந்தாரு. எ.வ. வேலுவும் சொன்னார், ஆமா எம்ஜிஆர் ஸ்டைலே வந்தனால அவருக்கு ஒரு நெகட்டிவ் ஆயிடுச்சு, அதுவே பாசிட்டிவ், அதுவே அவருக்கு நெகட்டிவ் ஆயிடுச்சு.
ம். ம். ம்.
ஒரு 4-5 படங்கள் 9 படங்கள் நடிச்சாரு. அப்புறம் அது வந்து ஒரு சில படங்கள் பெருசா போகல, அது வந்து அப்படியே ஒரு ஒதுங்கி இருந்துட்டாரு அப்படின்னாரு.
பண்ணிட்டு.
சரியா உங்களுக்கு எந்த ஊரு அப்படின்னு கேட்டாரு.
ம். ம்.
உடனே அவர் சொன்னார் இளையாங்குடி அப்படின்னு எ.வ. வேலு பதில் சொல்றாரு. இல்லை, இளையாங்குடி பக்கத்துல ஒரு அரணையூர்னு ஒரு 2 கிலோமீட்டர் தான் சீமான் அவர்கள் சொல்றாங்க.
ம். ம்.
அப்போ சரி அப்படின்னு பேசும்போது அப்படியே ஒரு அமைதி நிலவுது.
ம்.
உடனே திருப்பி வந்து என்ன சாப்பிட்றீங்க, காஃபி சாப்பிட்றீங்களா டீ சாப்பிட்றீங்களா? இல்லை ஒரு 5 நிமிடத்துக்குள்ளேயே உடனே வந்து பொதுவாகவே டீ காஃபி யாருமே சாப்பிட மாட்டோம், அங்கே போன 4 பேருமே சாப்பிட மாட்டோம்.
ம். ம். ஆஹா. ம்.
சரி கேட்டும் போது நம்ம மறுக்க முடியாது இல்லையா, ஒரு காஃபியோ தண்ணீரோ கேட்குறாங்க, சரி எதுனாலும் சரிதாங்க அப்படிங்கும்போது இப்போ கேட்டால் என்ன பார்த்து கேட்டார், உங்களுக்கு என்ன நார்மலா சுகரா அப்படின்னாரு.
ம். உங்களை பார்த்து முதலமைச்சர்.
அவங்க என்ன பார்த்து கேட்டார், சுகரா நார்மலா? நார்மல் தாங்கய்யா அப்படின்னு.
ம்.
திருப்பி அந்த டீ வந்துருச்சு. டீ சாப்பிட்டுட்டு இருக்கும்போது டீ சாப்பிட்டு முடிச்ச உடனே சீமான் வந்து இது என்னோட தம்பி தேவா அப்படின்னாரு, இது வந்து தம்பி துரைமுருகன் அப்படின்னாரு.
ம். ம்.
அவர் நீங்க சொல்ல வேலை செய்யணுமா, அவர் சொல்ல வேற செய்யணுமா, அவரை தெரியாதா அப்படின்னாரு.
ம். ம்.
உடனே எல்லாருக்குமே சிரிப்பு வந்துருச்சு.
ம்.
ஏன்னா அதுக்குள்ள பல அர்த்தங்கள் இருக்கு.
ஆமா.
நம்ம கடுமையாக விமர்சனம் பண்றோம், இப்பவும் விமர்சனங்கள் தொடரும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அவர் வந்து அது ஒரு சர்க்காஸ்டிக்காவும் தெரியும் அப்படிங்கிறத வந்து அவர் சொல்ல வேற செய்யணுமா தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு.
ம். ம்.
அப்புறம் வந்து வீடு பத்தி பேசியிருக்கும் போது எங்க நீங்க எங்க இருக்கீங்கன்னு கேட்டார். திருப்பி அது முடிஞ்சா எங்க இருக்கீங்கன்னு கேட்டாரு.
ம். ம்.
எல்லாமே அப்புறம் வந்து நான் இந்த மாதிரி பாலவாக்கத்துல இருக்கிறேன் நீலாங்கல் அப்படின்னாரு. உடனே ஒரு தம்பி udhayanidhi stalin வீட்டு பக்கத்துல தான் வீடு.
ம். ம்.
அப்ப நான் தம்பிகிட்ட கூட ஒரு தடவை சொல்லிட்டு இருந்தேன், தம்பி நான் உங்க வீட்டு பக்கத்துல தான் இருக்கேன்னு. இல்லைண்ணே நான் தான் உங்க வீட்டு பக்கத்துல இருக்கேன்னு சொல்லி தம்பி சொல்லிட்டு இருந்தாருன்னு சொல்லி சும்மா ஜாலியா பேசிட்டு இருந்தாங்க.
ம். பேசிடு.
அவ்வளவுதான். அது பேசி முடிச்ச உடனே திருப்பி சரி கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
ம்.
ஒரு 15 நிமிடம் அவ்வளவுதான் இருந்திருப்போம் மேக்சிமம்.
ம். ஆனா இது உள்ள எந்த அரசியலும் பேசப்படலன்றது நீங்க சொல்றது மூலியமா தெரியுது. ஆனால் முழுக்க முழுக்க இது அரசியல் ரீதியான சந்திப்பு, முதலமைச்சரை பாக்குறதுக்காக காத்துட்டு இருந்தாங்க, ஒரு நேரம் கிடைச்சிருச்சு, அப்படியான கருத்துருவாக்கங்கள் இருக்கு.
முதலமைச்சர் அவர்களை பார்க்கணும், இதுக்கு பின்னாடி ஒரு அஜெண்டா வைக்கணும், இதுக்கு பின்னாடி ஒரு அரசியலாக்கப்படணும்னா எப்படி வேணாலும் சந்திக்கலாம்.
ம்.
தமிழ்நாட்டுல அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசு கட்சியினுடைய தலைவர் இன்னைக்கு வந்து 2026 தேர்தல் காலத்துல எவ்வளவு பெரிய தாக்கத்தை நாம் தமிழர் கட்சி ஏற்படுத்த போகுதுங்கிறது நீங்க கண்கூட பார்க்க தான் போறீங்க. இன்றைக்கு வரைக்கும் அப்ரூவன் ஓட்ஸ் தமிழ்நாட்டுல கிளை இல்லாத கிராமங்கள் இல்ல.
ஓகே.
நாம் தமிழர் கட்சின்னு ஒரு பெரிய தாக்கத்துக்கு தனி ஐடியாலஜி ஃபார்ம் பண்ணி இருக்குது. நாம் தமிழர் கட்சியை கூட்டணிக்கு அழைக்க எல்லா கட்சிகளுமே காத்து கொண்டிருக்குது. அப்படிப்பட்ட ஒரு கட்சியினுடைய தலைவர் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு விரும்புறாரு.
ம்.
இன்னும் 15 ஆண்டு காலமாக திராவிட சித்தாந்தத்தை நேர் எதிராக எதிர்த்து சண்டை போடக்கூடிய திமுகவுக்கு மிகப்பெரிய தலைவலியாகவும் சவாலாகவும் இருக்கக்கூடிய ஒருத்தர், திமுக செய்யற அத்தனை ஊழல்களையும் வெளியே கொண்டு வரக்கூடியவர். நீங்க அஜித்குமார் கொலை வழக்கில் தொடங்கி அத்தனை தமிழ்நாட்டுக்குரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை தினம் தினம் பேசக்கூடியவர், தினம் தினம் பத்திரிகையாளர் சந்திச்சு இன்னொன்று இவருடைய பெரிய தலைவராக கொண்டாடக்கூடிய ஈவேராங்கிற பிம்பத்தை உடைச்சு போட்ட ஒருத்தர் பார்க்கணும்னு விரும்புறாரு அப்படின்னா விரும்புவாங்களா விரும்ப மாட்டாங்களா?
ம். இல்ல அதுதான் சந்தேகம்.
இது வந்து மூக்காமுத்து மரணத்துக்கு தான் போகணுமா? ஏன் முதலமைச்சரை சந்திக்கணும்னா இல்ல முதலமைச்சரை தகவல் சொல்லணுங்க, வீட்டுல போய் தான் சொல்லணுமா?
இல்ல எனக்கு அது இல்ல. ம்.
udhayanidhi stalin உக்கு அடுத்த தெருவு தான், sabareesan அதுக்கு அடுத்த தெரு தான். ஒரு சந்திக்கணும்னு விரும்பிட்டீங்கன்னா நீங்க எந்த வடிவத்திலையும் சந்திக்கலாம், அலைபேசியில பேசலாம். அதுக்கு கீழ்கட்டமா 10-15 ஆட்கள் இருக்காங்க, அமைச்சர்மார்கள் இருக்காங்க, அப்படிலாம் கிடையாது.
இல்ல, இப்ப என்ன சந்தேகம் இருக்குன்னா, நீங்க உட்பட தலைமை ஒருங்கிணைப்பாளர்கள், நீங்கள் உட்பட திமுக தலைவர்கள், மறைந்த தலைவர்களை கூட கடுமையா விமர்சிக்கிற சூழல் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி பெரியார் எதிர்ப்பையும் ரொம்ப உக்கிரமா கையில் எடுத்திருக்கிறீங்க. சோ இப்படி ஒரு சூழல்ல முதலமைச்சர் உங்களை சந்திக்கிறதுக்கு வந்து ஒரு பச்சை கொடி காட்டுறதே ஒரு அரசியல் தான் சொல்றாங்க.
இல்ல, அவங்க என்ன மாதிரியே நம்மள அரசியலா பாக்குறாங்கன்னு எங்களுக்கு தெரியல.
ம்.
ஆனா யாராலையும் நாம் தமிழ் கட்சியோ அண்ணன் சீமானையோ நாம் தமிழ் கட்சிகளை யாரையும் விலை கொடுத்து வாங்க முடியாது.
ம்.
சீமானுடைய தம்பிகளை இதுவரைக்கும் விலை கொடுத்து பலர் வாங்கப்பட்டிருக்கலாம்.
ம்.
எங்களை யாரும் விலை கொடுத்து வாங்க முடியாது. யாருடைய இசைவுக்கும் யாருடைய அசைவுக்கும் நாங்க வேலை செய்யறோம். நாங்க முதலமைச்சரா mk stalin ஆக்குறதுக்கோ, முதலமைச்சரா எடப்பாடி ஆக்குறதுக்கோ, முதலமைச்சரா விஜய் ஆக்குறதுக்கோ நாங்க கட்சி ஆரம்பிக்கல.
ம். ம்.
நாங்கள் தமிழ் தேசிய கோட்பாட்டை ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவனை, இந்த மண்ணையும் மக்களையும் உயிராக நேசிக்கக்கூடிய ஒரு தலைவனை, தற்சார்பு பொருளாதார கொள்கையில இந்த நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை உருவாக்கி இந்த மண்ணை வந்து மேம்படுத்தக்கூடிய ஒரு ஆட்சி அமைக்கணும், அது நான் சீமானால தான் சாத்தியப்படும் அப்படின்னு நம்பி நாங்க நிக்கிற மொழிய, நாங்க இவருக்கு நாங்க அவருக்கு அப்படின்னு சொல்றது வந்து நாம் தமிழ் கட்சியை, தமிழ் தேசிய கொள்கையை, இந்த 15 ஆண்டுகளுடைய அரசியல் பயணத்தையே கேள்விக்குறியாக்குவது, கொச்சைப்படுத்துவது.
ம்.
நீங்க வந்து பாஜக சொல்லுது சீமான் வந்து இந்து விரோதின்னு, திமுக பாஜகவோட பி டீம்ங்குது நாம் தமிழர் கட்சியை, தவெக வந்து திமுகவோட பி டீம்ங்குது நாம் தமிழர் கட்சியை.
ம்.
இப்ப எது உண்மை? ஒரு கேள்வி இருக்கு, எது அது உண்மை? நாங்க ரொம்ப தெளிவா இருக்கிறோம். இது ஒரு தனிப்பட்ட சந்திப்பு. இந்த சந்திப்பினாலே காம்ப்ரமைஸ் ஆயிருவோம், இந்த சந்திப்பினாலே வந்து உடன்பட்டு போயிருவோம், இந்த சந்திப்பினாலே எதிர்க்க மாட்டேன். சந்திப்புக்கு பிறகு தான் நானே 5 வீடியோ போட்டிருக்கிறேன்.
ம்.
யாரும் யாரையும் கட்டுப்படுத்த முடியாதுங்க. இன்னொன்னு, திமுக நாம் தமிழர் கட்சியை வந்து இயக்கும், திமுக நாம் தமிழர் கட்சியை வந்து வேலை வாங்கிரும்னு சொல்றது அது அடிப்படை உண்மையற்ற தன்மை. இன்னொன்னு என்னன்னா, பார்த்துட்டு வந்த பிறகு பத்திரிகையாளர் சந்திப்பு, அந்த நொடியே ஒருத்தர் வந்து கேள்வி கேட்கிறாரு, சட்டம் ஒழுங்கு கேள்வி கேட்கிறாரு, டிஎஸ்பி சுந்தரேசன் குறித்து பேசுறாரு, பல கேள்வி ரித்தன்யா வழக்கு வந்து எல்லாத்தையுமே வந்து கேள்விக்குள்ளாக்குனாரு.
வாஸ்.
அப்ப அது யார் பேச முடியும்?
ம்.
அவரோட ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணணும், சமரசம் பண்ணணும்னா திருப்பி எது கேள்வி கேட்பாங்க. அதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க என்னன்னா ஆளாளுக்கு ஒரு கதை. இப்ப என்ஐஏ ரைடு வந்துச்சு, ஆளாளுக்கு ஒரு கதை எழுதுனாங்கல்ல, இப்படி இருக்குமோ, வெளிநாட்டுல இருந்து பணமா, வெளிநாட்டு தொடர்பா, சம்பவ கட்சியை உடைக்கும் சாட்டை, தனி ரூட் எடுக்கும் சாட்டை.
கட்சியை உடைக்க போறார் துரைமுருகன்.
நடந்த சம்பவம் ஒண்ணு, முதலமைச்சர் தரப்புல ஸ்டாலின் அவர்களும் udhayanidhi stalin இருக்காங்க, நாங்க அண்ணன் தேவா பாக்கியராஜன் நான் இருக்கேன், அண்ணன் seeman இருக்காங்க, இல்ல உதவியாளர் தினேஷ் தெரியும், இல்ல பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவாவேலுக்கு தெரியும். இதான் உள்ள நடந்தது, இதான் உண்மை, இதான் யதார்த்தம், இதுதான் நடந்துச்சு. இதுக்கு மேல இதை வந்து அரசியலா அவங்க நினைக்கலாம், எங்களுக்கு எந்த அரசியலும் இல்லை.
ம்.
எங்களுக்கு
திமுகவுக்கு இதுல ஒரு நோக்கம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா நான் ஏற்கனவே
ஏங்க ஒரு அரசியல் திமுக இதை நோக்கமா கூட நினைக்கலாம்னு சொல்றேன். திமுக இதை ஏதோ ஒரு நினைக்கலாம், அது அது நடக்காது இல்ல.
பிரதமரை வந்து முதலமைச்சர் பல்வேறு தருணங்களை சந்திச்சிருக்கிறாங்க, உதயநிதி அவர்களும் சந்திச்சிருக்கிறாங்க, கனிமொழி அவர்கள் நிர்மலா சீதாராமன் சந்திச்சிருக்கிறாங்க. இப்படியான சந்திப்புகள், அரசியல் கடந்த சந்திப்பு, அரசுக்கான சந்திப்புன்னு சொல்லப்பட்ட போதெல்லாம் நாம் தமிழர் கட்சி கடுமையான விமர்சனம் முன்வச்சது. டெல்லிக்கு ஓடி போயிட்டாங்க, காலில் விழுந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. இப்ப நீங்க சந்திக்கும் போது மட்டும் அது அரசியல் மாண்பா இருக்கு. முதலமைச்சர் பாஜக காரங்களை சந்திச்சது எல்லாமே அரசியல் நோக்கம் கொண்டதுன்றதுல இன்னும் உறுதியா இருக்கீங்களா?
நீங்க இடி ரைடு இல்ல, நீ இடி ரைடு வந்த பிறகு சந்திப்பதற்கும் ஒருத்தர் இழந்து போய் சந்திப்பதற்கும் வித்தியாசம் இருக்குல்ல. இடி ரைடு வந்த உடனே நீங்க போறீங்க, அறிக்கை விடுறீங்க, செந்தில் பாலாஜி போய் பாக்குறாரு, தேர்தல் களத்துல udhayanidhi stalin போய் பாக்குறாரு. அப்புறம் வந்து நீங்க கடுமையா பாசிசம் உங்க நுழைய விட மாட்டேன்றீங்க, மாநில சுயாட்சி பேசுறீங்க, மாநில சுயாட்சி பேசிட்டு மாநில தன்னாட்சி பேசிட்டு நீங்க அங்க போய் நிப்பி இடி ரைடுக்கு பிறகு போய் சந்திப்பதற்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்க்கும்போது அப்போ நிச்சயமா அவங்க காம்ப்ரமைஸ்க்காக போறாங்கிற குற்றச்சாட்டுல உண்மைத்தன்மை இல்லாம இல்லையே.
edappadi palanisamy அவர்கள் தன்னுடைய பிரச்சார பயணத்தை தொடங்கி இருக்கிறாரு. தொடங்கின முதல் நாள்ல இருந்து நாம் தமிழர் கட்சியை கூட்டணிக்கு அழைப்பு கொடுக்கிறாரு. இன்னைக்கு RB Udhayakumar சொல்லியிருக்கிறாரு, தியாகம் பண்ணணும், நம்ம வந்து பெரிய ஒரு தீய சக்தியை வந்து வீழ்த்தணும் அப்படின்னா இவங்கெல்லாம் தியாகம் பண்ணி கூட்டணிக்குள்ள வரணும்னு அழைப்பு கொடுத்திருக்கிறாரு. இந்த பயணத்தை எப்படி பாக்குறீங்க? இந்த அழைப்பை எப்படி மதிப்பிடுறீங்க?
இல்ல, edappadi palanisamy சமீபத்துல பயணங்கள்ல வந்து மக்கள் கூடுறாங்க. ஏன்னா அது பெரும் கூட்டணி. இன்னொன்று திமுக மீதான எதிர்ப்பலைகள் வந்து தமிழ்நாட்டுல கடுமையா இருக்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா எதிர்கட்சிகள் எல்லாத்துக்குமே வந்து கூட்டங்கள் கூடுது. இந்த கூட்டம் வாக்கா மாறுது, அது யாருக்கு மாறப்போகுது அப்படிங்கிறத அது காலம்தான் தீர்மானிக்கும், களம் தான் தீர்மானிக்கும். கூட்டணிக்கு அழைப்பது என்பது அவருடைய என்ன சொல்றது உரிமைன்னு சொல்லலாம். அவர் கூட்டணிக்கு அழைக்க முடியாதுன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா கடந்த காலங்கள்ல நான் சீமான் அவர்களே வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சி என்பது இதுவரைக்கும் இருந்த திராவிட தலைவருடைய ஆட்சியை விட சிறப்பானதுதான் அப்படின்னு.
எடப்பாடி ஆட்சி கொஞ்சம் உங்களுக்கு சிறப்பானது,
ஆமாமா, கம்பேரிட்டிவா நீங்க வந்து கம்பேரிட்டிவ் தான் எடுத்துக்கணும்.
சிறப்பான ஆட்சி.
கம்பேரிட்டிவா சிறப்பான ஆட்சின்னு சொல்ல, கம்பேரிட்டிவா வந்து இந்த ஆட்சியோடு ஒப்பிடும் பொழுது எல்லா ஆட்சியுமே நல்ல ஆட்சி தான்.
திமுக ஒப்பிடும்போது எல்லா ஆட்சியும் நல்லது.
நீங்க இந்த ஆட்சியோட ஒப்பிடும்போது ஏ அப்பா கலைஞர் ஆட்சி எவ்வளவோ பரவாயில்லன்னு எத்தனை பேர் சொல்றாங்க. ஸ்டாலினோட ஒப்பிடு
இல்ல, உங்களுக்கும் அந்த நிலைப்பாடு இருக்கா? கலைஞர் ஆட்சி பரவாயில்லன்ற நிலைப்பாடு இருக்கா?
கிட்டத்தட்ட கலைஞர் ஆட்சி தானே இது, அது பரவாயில்லன்னு சொல்ல முடியாது. ஆனா கடந்த கால 10 ஆண்டு கால jayalalithaa எடப்பாடியுடைய ஆட்சி என்பது இந்த ஆட்சியோட ஒப்பிடும் போது மேலானது. அங்கேயும் சாத்தான்குளம் ஸ்டெர்லைட்டு நடந்தது, கொலை கொள்ளை நடந்தது, ஊழல் இருந்துச்சு, கரப்ஷன் இருந்துச்சு. ஆனா இங்க ஒப்பிடும்போது டாஸ்மாக்ல 15,000 கோடி ஊழல், கக்கூஸ்ல ஊழல், ரேஷன் கடையில ஊழல், எங்கு திரும்பினாலும் வந்து கமிஷன் வந்து 17 விழுக்காடு, 10% வந்து அமைச்சர்களுக்கு, 7% அதிகாரிகளுக்குன்னு ஒரு பிக்ஸ் பண்ணப்பட்ட இன்னொன்னு மொத்த டெண்டரும் மொத்த கான்ட்ராக்டும் ஒரு குடும்பம் மட்டுமே எடுக்குது. ஒரு குடும்பமே வந்து இப்ப நீங்க ஒரு அரசு இது பண்ணணும், ஒரு அரசு வந்து விண்மில் வைக்கலாம். sabareesan முழுக்க முழுக்க காற்றாலை தொடங்குறாரு, sabareesan முழுக்க முழுக்க சூரிய ஒளி மின்சாரம், sabareesan வந்து வானம்னு ஸ்பேஸ் சென்டர் ஆரம்பிக்கிறாரு. ஒரு குடும்பமே ஒட்டுமொத்த தமிழ்நாடே வந்து விலைக்கு வாங்குதோ அப்படிங்கிற அது இருக்குல்ல, அது வந்து அதிமுக ஆட்சியில இல்ல.
ஓகே.
தடி எடுத்தவெல்லாம் தண்டல்காரன் அப்படிங்கிற நிலைமையும் அங்க இல்ல. இன்னொன்னு அதிகாரிகள் கையில வந்து ஆட்சி இல்லாம இருந்துச்சு. jayalalithaa அவர்கள் இருக்க வரைக்கும் jayalalithaa கையில இருந்துச்சு, எடப்பாடி இருக்க வரைக்கும் எடப்பாடி கையில இருந்துச்சு, ops அவர்கள் இருக்கும்போது ops கையில இருந்துச்சு. அவங்க சொல்றது அதிகாரி கேட்பாங்க. அங்க திடீர் திடீர்னு ஒரு அதிகாரி முளைக்கிறது, என்கவுண்டர் போடுறது, மீம் போட்டோட தூக்கி ஜெயில போடுறது, யூடியூப்ல பேசினா ஜெயில போடுறது, யூடியூப்ல பேசினா குண்டு சட்டம் போடுறது, இந்த நிலைமை அதிமுக ஆட்சியில இல்ல. இப்ப நானே அதிமுக ஆட்சியில கடுமையான விமர்சனங்களை அதிமுக வச்சிருக்கேன். edappadi palanisamy மாதிரியே கெட்ட போட்டுக்கிட்டு பொட்டு வச்சுக்கிட்டு எல்லாம் பேசியிருக்கிறேன். வழக்கு போடலையே.
எத்தனை வீடியோ போட்டிருக்கோம், ஒரு வழக்கு போடல. இதை வந்து சிறையில் இருக்கும்போது திரு ஜெயக்குமார் அவர்களே என் கூட ஜெயில இருந்தாரு, புழல் ஜெயில. அவரே சொன்னாரு, எத்தனையோ வீடியோ தம்பி பேசியிருக்கு, நாங்க அமைதியா இருந்தோம், நாங்க வந்து ரசிச்சுக்கிட்டு கடந்து போயிருவோம், ஆனா இவனுக்கு வந்து இப்போ ஒரு கருத்தை கூட வந்து பார்க்க மாட்டாங்கன்னாரு. அப்ப அதோடு ஒப்பிடும் போது கம்பேரிட்டிவா அது பரவாயில்ல தான் அப்படின்னு நம்ம சொல்லணும்.
இல்ல, இவ்வளவு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, ஒரு அரசியல் மாண்புள்ளவர்கள் இந்த கைதெல்லாம் பண்ணுவாங்களா?
எந்த அரசியல் மாண்புள்ளவர்கள்?
தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்போடு இருக்கிறாருன்ற
கருத்துரிமைக்கு எதிரானது தான் உலகத்துக்கு தெரியுமாங்க.
இல்ல, தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்போடு இருக்கிறாருன்னு ஒரு பாராட்டு முன்வைக்கிறீங்க.
நீங்க அந்த
ஆனா அங்கதான் மீமுக்கு கைது, யூடியூப்ல பேசுனது கைது, கிண்டல் பண்ணா கைதுன்னு இருக்கு.
அவங்க அப்பாவுடைய இறப்புக்கு அவர் ஒரு மாண்போடு எடுத்து பேசுறாரு, அதைத்தான் மாண்புன்னு சொல்றோம்.
அவ்வளவுதான். ம்
மாண்புங்கிறது வந்து அதான் கருத்து சொந்த. நானே பாதிக்கப்பட்டிருக்கேன் இந்த ஆட்சியில.
ம் ம் ம்
நீங்க வந்து முதலமைச்சர் முன்னாடி உட்கார வச்சு எனக்கு ஒரு முத்தம் கொடுத்தா கூட ஒரு வருஷம் ஜெயில இருந்ததை மறந்து போயிட முடியாதுல்ல. கை கொடுத்துட்டாங்க, பாராட்டிட்டாங்க, கை கொடுத்தாங்க, டீ கொடுத்தாங்க அப்படிங்கிறக்கா அது வேற. இது வந்து சாதாரண, இது ஒரு சாதாரண ஒரு நடைமுறை.
ரைட்.
குத்தி போட்டு போனாலும் கோழி கொண்டு பார்ப்பாங்க, கொலை செஞ்சு போனாலும் இளவுக்கு வருவாங்கன்னு ஒரு பாட்டு உண்டு மத யானை கூட்டத்துல.
ம் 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 ம்.
அது மாதிரி ஒரு இறப்பு நிகழ்ந்திருக்கு போனோம், அவ்வளவுதான்.
தமிழக வெற்றி கழகத்தை ஏன் இவ்வளவு கடுமையா நாம் தமிழர் கட்சி விமர்சிக்கணும்? நேத்து வந்து அவங்க ஆட்சியில பல கட்சிகள் இருக்கும்போது அவங்களை விட தவெகவை வந்து முதன்மைப்படுத்தி விமர்சிக்க வேண்டிய நோக்கம் என்ன?
ஒரு கொள்கையற்ற தலைவர்கள் வந்து எப்பொழுதுமே வந்து ரசிகர்களை தான் உருவாக்குவாங்க அப்படின்னு சொல்லி விடுதலை படத்துல ஒரு வசனம் வரும். கொள்கையற்ற தலைவருடைய கையில ஆட்சி போச்சு அப்படின்னா அது எந்த மாதிரியான ஆட்சியா இருக்கும்னா இதை விட மோசமான ஆட்சியா இருக்கும்.
ம்
சத்தியமா சொல்றேன், vikatan மூலியமாக சொல்கிறேன், தம்பி ராம் மூலியமா சொல்றேன், தவெகவோட தலைவர் விஜய் அவர்கள் முதலமைச்சர் ஆனா ஸ்டாலின் அவர்களை நானே புகழ வேண்டிய தேவை வரும்.
ம்
ஸ்டாலினை மாதிரி ஒரு தலைவர் உண்டா என்று ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு மக்கள் சொல்ல வேண்டி வந்துடும். எந்த ஸ்டாலினை?
ம்
தமிழ்நாட்டுல எது நடந்தாலும் எதை பத்தியுமே கவலைப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாலின் ஒரு ஆட்சி இருக்கு இல்லையா? சர்வாதிகாரி ஸ்டாலின், பாயாசம் ஸ்டாலின்னு சொல்ல இல்லையா? அந்த ஸ்டாலின் ஆட்சி தேவலாம், பரவாயில்ல.
ம்
எப்படி edappadi palanisamy ஆட்சி நல்லாட்சி இந்த ஆட்சியில சொல்லிச்சோ, எப்படி வந்து நம்ம ரெட்ரோ படம் வந்த பிறகு கங்குவா நல்லா இருந்துச்சுன்னு சொன்னோமோ, எப்படி வந்து தக்லைஃப் வந்த பிறகு இந்தியன் டூ நல்லா இருக்குன்னு சொன்னோமோ, அப்படி தவெக முதலமைச்சரா விஜய் முதலமைச்சரானா திமுக ஸ்டாலின் ஆட்சி நல்லாட்சின்னு நம்ம சொல்ல வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு எந்த அடிப்படையும் இல்லை. நான் வந்து விமர்சனம் பண்ணக்கூடாது, கடந்து போனோம்னு நினைச்சேன். அவங்க கட்சி ஆரம்பிச்ச பிறகு நம்ம விமர்சனம் பண்ணோம். ஏன்னா அவங்க பெரியார கையில் எடுத்தாங்க, கட்சி கூட்டத்தில் அவங்க பேசினது, அந்த அப்ரோச்சு, சேரை உடைச்சது, ஒரு ஒரு அநாகரிக அரசியலா இருக்குன்னு சொல்லி விமர்சனம் பண்ணோம். அதுக்கப்புறம் சீமானே கூப்பிட்டே போய் அவங்க நமக்கு இலக்கு இல்லப்பா, நம்ம இலக்கு புலி வேட்டைக்கு போயிட்டு இருக்கோம், கொசுவெல்லாம் அடிச்சிட்டு இருக்க கூடாதுப்பா, திமுக அடிங்கப்பா, எதிரி நம்ம எதிரி திமுக தான்ப்பா, அவன் அடிப்பா அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவாங்க.
ம்
இந்த கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்தை பார்த்த பிறகு அண்ணன் சீமானே சொல்லல, இந்த வீடியோ பார்த்தா கூட என்ன திட்டுவார், ஏன்டா வீடியோ போட்டுருன்னு சொல்லி. ஏன்னா தவெகவா பேசக்கூடாதுங்கிறதான் நாம் தமிழ் கட்சியில கட்டளை.
ம்
இடும்பாவனம் காரியத்தெல்லாம் கூப்பிட்டு திட்டினார் ஒரு வீடியோ போட்டதுக்கு.
ம்
எதுக்கு நீ பேசுற, தேவையா உனக்கு?
ம்
அவன் மக்கள் பிரச்சனையை பேசு, திமுகவை பேசு, இதை பேசாதான்னாரு. இப்ப கூட வந்து அவருக்கு தெரியாது, நான் வீடியோ போட்டு தெரியாது, நான் தலைமறைவா இருந்த மாதிரி வீடியோ போட்டுட்டு ஊருக்கு போயிட்டேன்னு சொல்லிட்டேன்.
அந்த அந்த 2.5 மணி நேரம் வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோ பார்த்த பிறகு உண்மையிலே வந்து எனக்கு கொள்கை 2.5 மணி நேரம் வீடியோ பார்த்த முழுசா உட்காந்து 12 மணி வரைக்கும் பார்த்தேன்.
சேலத்துல நடந்த கொள்கை விளக்க பொதுக்கூட்டம்.
பார்த்த பிறகு வந்து தமிழ்நாட்டில் படித்த இளைஞர்கள் அரசியலுங்கிற பேர்ல எவ்வளவு பிற்போக்குத்தனமா தள்ளப்படுறாங்க. கம்யூனிஸ்ட்னா போராட கத்துக் கொடுத்தாங்க. அன்னைக்கு திராவிட இயக்கம் வந்து மொழிப்பற்றி ஊற்றியது. காங்கிரஸ்காரங்க வந்து வெள்ளக்காரங்க போராட கத்துக் கொடுத்தான். பிஜேபி வந்து ஏதோ இந்துக்களுக்கு ஏதோ பண்ணுன்னு சொல்லி இஸ்லாமிய வெறுப்பாத விதைக்கிறான். குறைந்தபட்சம் ஏதோ ஒண்ணு பண்றான்னு வச்சுக்கோங்க. RSS என்ன வச்சிருக்கிற உனக்கு என்ன ஐடியாலஜி இருக்கு, எதை நீ செய்ய போற? இளைஞர்களை நல்வழிப்படுத்த வந்திருக்கிறேன், தமிழ் பற்ற ஊட்ட வந்திருக்கிறேன், மூடநம்பிக்கையை ஒழிக்க வந்திருக்கிறேன், ஒண்ணு திமுக ஆட்சி அகற்ற வந்திருக்கிறேன். அது அகற்றி ஒண்ணு தூக்கி உட்கார வச்சு என்ன என்ன நீ என்ன பண்ணுவ?
இல்ல, அந்த அளவுக்கு வலிமையான கட்சியா தவெகவை பாக்குறதுனால விமர்சிக்கிறீங்களோ?
வலிமையான கட்சியாக மாறி அது ஆபத்தான கட்சியா மாறிடக்கூடாதுங்கிறதுக்காக விமர்சிக்கிறேன். ஒரு கொள்கையற்ற கூட்டம் வந்து அதிகாரத்துக்கு வரும் பொழுது அது அந்த ஆட்சி வந்து ஒரு அரசியல் கட்சியின் ஆட்சியா இருக்காது, அதிகாரிகளின் ஆட்சியா தான் இருக்கும்.
நான் என்ன கேட்கிறேன்னா, அப்படியே நீங்க கவலைப்படுறீங்க, அவங்க ஆட்சிக்கு வரப்போற கட்சியை நீங்க பார்க்கல இல்ல, அவங்க வந்து வர்றாங்க பேசிக்கா அவங்களுடைய
அவங்களுடைய இலக்கு வந்து ஆட்சியை பிடிக்கிறத நாங்க அது விமர்சிக்கவே கூடாதுன்னு நீங்க சொல்ல முடியாது இல்ல. நீங்க இந்த விமர்சனங்கிறது வந்து ஒரு நீங்க திருமாவளவன் சொல்ற மாதிரி தோழமை சுட்டுதலாக தான் நீங்க விமர்சனம் இருந்தது.
இல்ல, என்னன்னா களத்துல
ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல இந்த இளைஞர்கள் வந்து சீரழிறாங்க அப்படிங்கும் போது அதை தடுக்க வேண்டியது, அதை விமர்சிக்க வேண்டியது, அதை கேள்விக்குள்ளாக்க வேண்டியது நம்முடைய வேலை.
திமுக ஆட்சியில இருக்கு, அடுத்து நாங்க ஆட்சிக்கு வரப்போறோம்னு திமுக அதிமுக இருக்கு, அவங்களுக்கு பக்கபலமா பாஜக இருக்கு, நீங்க அழிக்க நினைக்கிற காங்கிரஸ் களத்துல இருக்கு. இந்த 4 பேரையும் மீறி தவெகவை டார்கெட் பண்ணும்போது தான் உங்க மேல சந்தேகப்பட வைக்கிறாங்க.
4 பேரையும் மீறி பண்றோமா? அப்ப நீங்க எதுவுமே பேசுறது இல்லை, நாங்க எதையுமே எங்களோட செயல்பாட பாக்குறது இல்லை. அஜித்குமார் மரணத்துக்கு நீதி கேட்டது தவெகவை கண்டிச்சுதானா? அவினாசி ரித்தன்யாக்கு போராடுறது தவெகவை கண்டிச்சுதானா? நாம் தமிழர் கட்சி ஓராயிரம் போராட்டங்களை முன்னெடுக்குது தமிழ்நாடு முழுக்க. மேய்ச்சல் நிலம் உரிமை கேட்டு போராடுறோம், ஆடு மாடு மீட்புக்காக போராடுறோம், அதெல்லாம் தவெக கண்டிச்சா? ஏங்க நாங்க புலி வேட்டைக்கு போயிட்டு இருக்கோம், கொசு போற போக்கில் அடிச்சிருக்கோம், அவ்வளவுதான். போற போக்கில் தான் அடிக்கிறோம் ஒழிய அது எங்களுக்கு டார்கெட்டே கிடையாது. தவெக நாம் தமிழ் கட்சிக்கு டார்கெட் கிடையாது, இலக்கு கிடையாது, அவங்க எங்களுக்கு எதிரியும் கிடையாது. எங்களை எதிர்க்கிறவர்கள் அவங்களுக்கான எந்த விதமான அரசியல் கோட்பாடும் கிடையாது. இன்னொன்னு, அவங்களுக்கு எங்களுக்கும் 1000 கிலோமீட்டர் தொலைவுல கொள்கை முரண்கள் இருக்கு. அது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டினுடைய கிரிஞ்ச் பொலிட்டிக்கல் பார்ட்டி, ஒரு பூமர்கள் இருக்கக்கூடிய பார்ட்டி. அதை வந்து ஒரு அரசியல் கட்சியோட ஒரு பேர் இயக்கத்தோடு ஒப்பிடவே கூடாது. இன்னொன்னு, நீங்க நாம் தமிழர் கட்சி கூட்டத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க, தனிப்பட்ட பொருள் நான் உங்களை பார்த்திருக்கிறேன். தாவேக்கோட கூட்டத்துக்கும் நீங்க போயிருப்பீங்க. ரெண்டு பேருக்குமான நிலை வித்தியாசம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எவ்வளவு பெரிய மழை வந்தாலும் நாம் தமிழர் கட்சி அந்த மழையில் நனைந்து கொண்டு வெயிலில் காய்ந்து கொண்டுதான் மக்களுக்காக நிற்கும். ஒரு 10 நிமிட மழைக்கே ஒட்டுமொத்தமான சேரத்துக்கு வைக்கிறான்னா இவன் யாரு? இவனை வைத்துக் கொண்டு என்ன அரசியல் நீங்க தமிழ்நாட்டுக்கு செய்ய போறீங்க?
கூட்டம் முடிந்த பிறகு சேரை நொறுக்கி போடுறவன்ட்ட என்ன அரசியலை தமிழ்நாட்டுக்கு செய்ய விரும்புறீங்க? தமிழக வெற்றி கழகம் வாழ்க, தளபதி விஜய் வாழ்க, விஜய் முதலமைச்சராக போறாங்க, கொள்கை இல்லையே. நீங்க வேற ஏதாவது ஒரு பொதுக்கூட்டம் போட்டு நீங்க விஜய் புகழ் பாடும் கூட்டம், விஜய் பிறந்த நாள் விழானா நம்ம அதை கேள்விக்குள்ளேயே ஆக்கிக்க மாட்டோம். கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் போட்டு நம்ம எல்லாரும் காத்துட்டு இருக்கோம் அப்படின்னு பக்கத்துல போனோடனே இப்படி ஆயிரும்ல. அது மாதிரி ஆவலோட காத்துட்டு இருந்து உண்மையிலே விளக்க போறாங்கப்பா அப்படின்னு வந்து இந்த கிரேட் கிரிகாலன் மேஜிக் ஷோ அப்படிம்பால அது மாதிரி காத்துட்டு இருந்தா உள்ள ஒண்ணுமே இல்லை. சட்டில் இருந்தா ஆப்பையில வரும். கொள்கை அவர் தலைவருக்கே தெரியல.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாருங்க 2 மாசமா பெருசா பெரிய விமர்சனம் எதுவும் வைக்காம இருந்தாங்க, முதலமைச்சர் சந்திச்சுட்டு வந்த உடனே விஜய் வந்து கடுமையா விமர்சிக்கிறாங்க.
ஆமா, முதலமைச்சர் தான் கூப்பிட்டு sattai duraimurugan இன்னிலிருந்து உங்களுக்கு வந்து டெப்டி கமிஷனர் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சிங்கம் சூரிய சிங்கம் படத்தை விஜயகுமார் சொன்ன மாதிரி உங்களை நியமிக்கிறேன், நீங்களுடைய டார்கெட்டே வந்து தவெகவை காலி பண்றதா அப்படின்னு என்ன கூப்பிட்டு சொல்லுவாரா?
இல்ல, அப்படி விமர்சிக்கப்படுது. நீ தவெகவை வந்து அட்டாக் பண்றதுக்கு டிஎம்கே பயன்படுத்துறாங்கன்னு அவங்க விமர்சிக்கிறாங்க.
திமுக நாம் தமிழர் கட்சியை வச்சு தவெகவை அடிக்கிறங்கிறது கேட்கறதுக்கே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குங்க. திமுக அந்த வேலையை பார்க்கும்.
இல்ல, நீங்க வந்து விஜய் அட்டாக் பண்ற அளவுக்கு அது என்னைக்காவது உதயநிதி அவர்களை பேசியிருக்கீங்களான்னு கேள்வி கேட்கறாங்க.
உதயநிதியே
பேசியிருக்கிறீங்களா? நீங்க தனிப்பட்ட முறையில் இப்படி வீடியோ போட்டு பேசியிருக்கீங்களான்னு கேள்வி முன்வைக்கிறாங்க.
தினம் தினம் ஒவ்வொரு இதுலையுமே உதயநிதியை பேசிட்டு தான் இருக்கிறோம். தவறு நடக்கும்போது விளையாட்டுத்துறையில ஒரு ஸ்கேம் நடந்து ஒரு தவறு நடந்து வெளியே இந்த ஆகாஷ் பாஸ்கரன் மேட்டர்ல, இந்த ரத்தீஸ் மேட்டர்ல ஈடு வந்த பொழுது தொடர்ச்சியா பேசிட்டு தான் இருக்கிறோம். செயல்பாட்டுல இருக்கவங்களுக்கு தானே பேச முடியும். செயல்பாடே இல்லாதவங்களை எப்படி பேச முடியும்? செயல்பாட்டுல அவர் இல்லையே, அவர் எங்கிட்ட பேசுறது?
edappadi palanisamy அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கிறாரு. ஸ்டாலின் ஓரணியில் தமிழ்நாடுன்ற டேக்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனா நீங்க அவுட் அண்ட் அவுட் பொலிட்டிக்கல் ஈவெண்டா இல்லாம ஆடு மாடுகளின் மாநாடு, தண்ணீர் மாநாடுன்னு போறது வந்து டைவர்ஷன் மாதிரி இருக்குன்ற விமர்சனத்தை எப்படி பார்க்குறீங்க?
இது நாம் தமிழர் கட்சியுடைய செயல்பாட்டு வரைவு வரப்போகுது. ஏற்கனவே வந்து ஒரு டிராஃப்டா வந்துச்சு. இந்த முறை வந்து காணொலி காட்சியா வரப்போகுது. காணொலியாகவும் அச்சு தேர்தல் அறிக்கையோ செயல்பாட்டு வரைவா வெளியிடும்.
தேர்தல் அறிக்கை.
அதாவது வரைவு எப்படி கொண்டு வரணும்னா என்ன பண்ண போறோம், இதை பண்ணுவோங்கிறது, நாங்கள் வந்தால் செய்வோம் அப்படி இல்லை, இதெல்லாம் செய்ய போறோம், இது இப்படி செய்வோம், இங்க டென்மார்க்ல இதுல எப்படி இருக்கு, இது மாதிரி நாங்க இங்க பண்ண போறோம் அப்படிங்கிறத ஒரு வீடியோ ஆதாரமா கொண்டு வர போறோம்.
இருக்கு.
அதுக்கு தான் இது முன்னோட்டம் தான் இந்த தண்ணீர் மாநாடு, ஆடு மாடு மாநாடு.
இல்ல, அந்த மாடுகளை கூப்பிட்டு வந்து பேசுறது வந்து இது முற்போக்கு அரசியலான்ற
மாடுகளை கூட்டுறது பேசல. நீங்க வந்து தென் மாவட்டத்தில் பிறந்தவர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம ஊர்ல கெடை போடுற பழக்கம் உண்டு. கெடையில மாடு இருக்கு, மாட்டை கூட்டு வந்து நாங்க பேசல, மாடு இருக்கிற இடத்த போய் நாங்க பேசியிருக்கிறோம். மாடை பட்டி வச்சு அடைச்சி ஏற்கனவே வச்சிருப்பாங்க.
அதுக்கான அவசியம்
இன்னொன்னு அந்த அந்த இடத்துல இருந்து பேசும்போது அதோடைய கவனம் ஈர்க்கப்படுது. இப்ப நீங்க நான் இதே மேய்ச்சல் உரிமைன்னு சொல்லி சென்னை வளசரவாக்கத்து இல்ல வளசரவாக்கத்திலேயோ வள்ளுவர் கோட்டத்திலேயோ இப்ப சிவானந்த சாலையிலயோ போட்டிருந்தா நீங்க கேட்டிருப்பீங்களா கேள்வியா?
வள்ளுவர் கோட்டத்துல போட்டு
டெல்லியை சார்ந்த ஒரு வழக்கறிஞர் டைம்ஸ் ஆஃப் இந்தியால முக்கியமான ஆங்கில ஊடகங்கள்ல இந்த ஆடு மாடு குறித்த புகைப்படங்களோட வருது.
வந்திருக்கு.
இதை பார்த்துட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த கோ சாலைகள் நடத்துவாங்க எங்க வடநாடுகள்ல, பெரிய, அதாவது 1000 10,000 மாடுகளை வைத்து நடத்துவாங்க.
ம் ம் ம்
அவங்கெல்லாம் வந்து நாட் பிஜேபிலாம் கிடையாது, RSSலாம் கிடையாது.
ம்
அவங்கெல்லாம் வந்து அந்த பாரம்பரியமான மக்கள், இங்க ஒரு ட்ரைப்ஸ் மாதிரி அவங்க வந்து இருப்பாங்க. அந்த மக்கள் வந்து இப்படி ஒரு தலைவன் இந்தியாலே பண்ணியிருக்கான்னு சொல்லி அவரை சந்திக்க விரும்பியிருக்காங்க. சீமானை சந்திக்க அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காங்க. இன்னும் கூடுதல் ஆதாரங்கள், கூடுதல் கைட்லைன்ஸ் கொடுத்து இதை பாராளுமன்றம் வரைக்கும் எடுத்துட்டு போகணும். இந்தியா முழுக்கவே இந்த மேய்ச்சல் பிரச்சனை இருக்கு, இது not only Tamil Nadu, அதனால நாங்க சந்திக்க விரும்புறோம்னு சொல்லி அவங்க சொல்றாங்க.
ம் ம்
இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது. இது ஒரு உரிய உலக அரசியல்.
ம்.
நீங்க சும்மா சாதாரணமா மதுரையில விராதனூர்ல நடத்திட்டாருன்னு நினைக்காதீங்க. பிப்ரவரி மாசம் வந்து தேனியில போயிட்டு அவரே மாடு மேய்க்க போறாரு. இதுக்கு அந்த மக்களுக்காகவும் பேசணும்லாங்க.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி நேரடியாவே அவங்க வந்து RSS அஜெண்டாவை தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ் மொழியில எடுத்துட்டு வராங்க. இந்த ஆடு மாட்டுக்கு பின்னாடி ஒரு சாதி, பட்டியல் சமூக வெளியேற்றமா அதுக்கு ஒரு சாதி காரணம், பணம் ஏறுறாங்களா அதுக்கு ஒரு சமூக காரணம்ன்ற விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க.
மரியாதைக்குரிய பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் 2000 கிடமாடு வச்சிருக்காரு.
ம்
கோனாரா? திருச்சியை சார்ந்த மரியாதைக்குரிய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் KN Nehru Trichy சிட்டிக்குள்ளேயே வந்து 500 மாடு வச்சு இது பண்றாரு. அவரு நாங்க எந்த தொழிலையும் விடுவோம், மாட்டு மேய்க்கிற தொழிலை விட மாட்டேங்கிறாரு. கோனாரா அவரு? மரியாதைக்குரிய ஐயா ஐ பெரியசாமி அவர்கள் பெரிய இயற்கை விவசாய பண்ணை 200 ஏக்கர்ல வச்சு கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட அது 1500 மாடுகளே அவர் வச்சிருக்காரு. இதை கே நேரே பேட்டியில சொல்லியிருக்காரு.
ம் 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 ம்.
கோனாரா அவரு? தமிழ்நாட்டுல ஆடு மாடு மேய்க்காத ஒரு சமூகத்தை சொல்லுங்க. அது ஒரு சாதி சார்ந்த தொழில் அல்ல, அதை சாதியாக பார்க்கப்பட்டிருக்குது.
ஆனா அப்படி
அதுக்குள் பனை நாடார்கள் மட்டும்தான் ஏறான்னு ஒருத்தன் சொன்னான்னா அது முட்டா பையன் தான் சொல்லுவான். திருச்சியில 100 குடிகள், இப்படி 100 தமிழ் குடிகள் பனையேறும் விழான்னு சொல்லி வர ஞாயிற்றுக்கிழமைக்கு நம்ம அனுபவிக்கிறோம்.
நடக்கு.
எல்லா தமிழ் குடிகளும் ஏறுறாங்க. அந்தந்த பகுதியில வாழக்கூடிய சமூகங்கள் அதை பயன்படுத்திக்கிறாங்க. அவ்வளவு. திருநெல்வேலியில நாடார் ஏறுறாங்க. நீங்க புதுக்கோட்டை பக்கம் போனீங்கன்னா அங்குள்ள சமூகம், கோயம்புத்தூர் பக்கம் போனீங்கன்னா அங்குள்ள சமூகம். கேரளால பனை இருக்க யார் ஏறுறா? ஆந்திரால பனை இருக்க யார் ஏறுறா? கர்நாடகால பனை இருக்க அங்க யார் ஏறுறா? பனை இந்தியால இருக்கு, உலகம் முழுக்கும் பனை இருக்குல்ல, வெவ்வேறு வடிவங்கள்ல இருக்கு. நம்ம ஊர்ல வெவ்வேறு பேரு, அங்க ஒரு பேரு. உலகம் முழுக்கும் ஆடு மாடு வைக்கிறாங்க. இயேசுநாதர் கோனாரா? நபிகள் நாயகம் ஆடு மாடு வச்சிருக்காரு, அவரு கோனாரா? உலகத்திலே மிகப்பெரிய தொழிலதிபராக கருதப்படக்கூடியவர் வந்து பில்கேட்ஸ், உங்களுக்கு தெரியும். அவர் வந்து மிகப்பெரிய பண்ணை வைத்திருக்காரு. அந்த பண்ணைக்குள்ள மிகப்பெரிய மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை வச்சிருக்காரு. இங்கிருந்து அமெரிக்காவுக்கு பிழைப்பு தேடி சென்ற தன் மகனுக்காக சென்ற மரியாதைக்குரிய முன்னாள் ராஜ்யசபா உறுப்பினர் அண்ணன் நெப்போலியன் 1000 ஏக்கர்ல அமெரிக்கால பண்ணை வாங்கி அமெரிக்கால ஆடு மாடு வளர்க்கிறாரு. கோனார் அவரு? அது சாதி சார்ந்த தொழிலால் அது அப்படி பார்க்கப்படுது. எல்லாவற்றையும் அரசியலாகவும் எல்லாவற்றையும் அஜெண்டாவாகவும் பார்க்கக்கூடிய கூட்டம் அதை பார்க்க முடிய, நாம இந்த மக்களுக்காக, இந்த மண்ணுக்காக, அதுக்கு பின்னாடி உடைய வருமானம் வேறு ஆட்களுக்கு போயிடக்கூடாது, என் மக்களுக்கு வரணும், என் மண்ணுக்கு வரணும்னு சொல்லி தான் நம்ம போராடுறோம்.
இறுதியான கேள்வி, நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய தேவா அவர்கள் யார் அப்படின்ற கேள்வியும் இந்த முதலமைச்சர் சந்திப்புக்கு பிறகான ஒரு கேள்வியா இருக்கு.
எங்க அண்ணன் அவரு
அவர் வந்து பல்வேறு அரசியல் தொடர்புகள் கொண்டவர், அவர் வந்து ஒரு இன்ஃபுளுன்சிங்கா ஒருத்தர் இருக்காரு, அவர் யாரு அப்படின்ற கேள்விகள் எப்படி பாக்குறீங்க?
என்னங்க இது என்னங்க, அவரு அண்ணன் சீமானோடு 30 ஆண்டுகள் பயணப்பட்டவங்க. அவர் வந்து அவருடைய அண்ணனும் நாகேந்திர அண்ணன் இறந்து போயிட்டாங்க. அவர் வந்து அண்ணன் சீமானுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர், கூடவே இருந்தவங்க ரெண்டு பேர் தான் அண்ணன் சீமானுடைய மேய்க்காப்பாளர் போல சென்னையில ஒன்னாவே பயணிச்சவங்க. அவங்க 30 வருஷம் பழக்கம், ஒன்னா ஒரே வீட்டுல தங்கினவங்க. அவர் வேற ஒரு அரசியல் கட்சியில பயணப்பட்டாரு. அவர் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கட்சி தொடங்கி அவர் பெரிய அளவுல கட்சியை கொண்டு வந்த பிறகு அவர் அந்த கட்சியிலிருந்து விலகி அதிமுக இருந்தாரு.
இல்ல, இப்ப நீங்க 15 வருஷமா கட்சியில இருக்கிறீங்க, நம்ம பார்த்திருக்கிறோம்.
அப்புறம் டிடிவி தினகரனோடு
அதே மாதிரி மற்ற பல்வேறு உறுப்பினர் பார்த்திருக்கோம். பட் சமீப காலமா தான் தேவா அவர்களை வந்து நம்ம ஸ்கிரீன்ல பார்க்கிறோம்.
இல்ல, அதாவது 2023 தான் அவர் கட்சிக்குள்ள வந்தாரு. ஆனா அண்ணன் சீமானுக்கு அவர் 1996ல இருந்தே இருக்காரு. 96ல இருந்து சீமானோட பயணிக்கிறாங்க. தம்பி படத்துல நடிச்சிருக்காரு, சமீபத்துல வந்து துணிவு படத்துல அவர் நடிச்சிருக்காரு, காவல் படத்துல வில்லன் நடிச்சிருக்காரு, திரைத்துறையிலும் இருந்தாரு. அரசியல்ல அதிமுகல கவுன்சிலரா இருந்தார், கே கே நகர் பகுதியில கவுன்சிலரா இருந்தாரு. சென்னையினுடைய மேயர் வேட்பாளர் அளவுக்கு அவர் வந்து பேசப்பட்டவர் அதிமுகல அந்த காலகட்டத்தில். அன்னைக்கு தேர்தல் நடந்தா அவர் சென்னையினுடைய மேயர் அளவுக்கு ஆயிருப்பார். அந்த அளவுக்கு இன்ஃபுளுன்ஸான நபர் தான் அதிமுகல. எல்லா அமைச்சரோடும் அதிமுக இருந்தனால பழக்கம். அப்புறம் வந்து டிடிவி தினகரனுடைய கட்சியில அவர் அதிமுக பிரிஞ்ச பிறகு போறாரு. அப்புறம் அது சரி வரலன்னு சொல்லிட்டு அண்ணன் சீமானுடைய வந்து திரும்பி வந்துடுறாரு.
ntk உடைய பவர் சென்டர் அவர் தான் அப்படின்லாம் சொல்றாங்க.
ntk தான் தமிழ்நாட்டோட பவர் சென்டர். அண்ணன் சீமான் ஒருத்தர் தான் இங்க பவர் சென்டர். அண்ணன் சீமானுடைய கட்டளை தளபதிகள் நாங்க. தேவான்னு என் அண்ணன் சீமானுக்கு தம்பி, அவ்வளவுதான்.
இவ்வளவு நேரம் பல்வேறு கருத்துக்கள் நன்றி.
நன்றி.
எக்கச்சக்கமான இன்ஜினியரிங் காலேஜ், ரியல் எஸ்டேட்டின் அசூர வளர்ச்சி, ரசிச்சு ருசிச்சு சாப்பிட அப்பப்பா எத்தனை ரெஸ்டாரண்ட், ஏராளமான டாக்டர்ஸ், லேடிஸ் சேஃப்டிக்கு ஸ்பெஷல் பஸ்னு கலக்குது நம்ம சூப்பர் சென்னை. இது ஃபியூச்சர் சென்னை.